அந்த ஜெயபிரகாஷ் நாராயணனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் பேசியது யூடியூபில் இருக்கிறது. இணையற்ற மனிதன். காந்தி பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்கு லண்டனுக்கு தான் போனார். நேரு பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்கு லண்டனுக்கு தான் போனார். ஆனால் ஜேபி தன்னுடைய உயர்கல்வியை பெறுவதற்கு லண்டனுக்கு போகவில்லை, அமெரிக்காவுக்கு போனார். ஏன் என்று கேட்டால், என் மண்ணை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த நாட்டின் தலைநகரத்தில் நான் சென்று கல்வி கற்க விரும்பவில்லை, அதனால் அந்த இங்கிலாந்து மண்ணில் நான் காலெடுத்து வைக்க விரும்பவில்லை என்று அமெரிக்கா சென்று படித்த மனிதன் அவர். அந்த ஜேபியினுடைய நூற்றாண்டு நடந்தது. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நம்முடைய மோடி இந்த சாதனையை செய்கிறார். அந்த சாதனை தான் சமரஸ் கிராம். இந்த சமரச கிராம், சமரசம் என்றாலே என்ன? இணக்கம். அங்கே பிளவு இல்லை, பகை இல்லை, பேதம் இல்லை, பூசல் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. கருத்தொற்றுமையை உருவாக்கி ஒவ்வொரு ஊராட்சியிலும் நீங்கள் தலைவரும் நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்படுகிற பொழுது அங்கே ஜாதி குறுக்கே வராது, மதம் குறுக்கே வராது, பணம் குறுக்கே வராது. இவை அனைத்தையும் மீறி கிராம மக்கள் ஒன்றாக இணைவார். கிராம மக்கள் ஒன்றாக இணைந்து கிராமத்தின் தேவைகளை அவர்களே புரிந்து அவற்றை தங்களுக்கு தாங்களே நிறைவேற்றிக் கொள்வதற்கான திட்டம் தான் இந்த சமரஸ் கிராம். சரி, இந்த சமரஸ் கிராமை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னதோடு முடிவிக்கவில்லை. குஜராத் மாநிலத்தில் உள்ள எந்தெந்த கிராமம் இந்த கருத்தொற்றுமையின் அடிப்படையில் தேர்தலே இல்லாமல் நிர்வாகிகளை கொண்டு வருகிறதோ அவற்றிற்கு அரசு நிதி உதவி தரும், மானியம் தரும் என்று ஊக்குவித்தார். இது இந்தியா முழுவதும் பின்பற்றப்பட வேண்டிய மிகப்பெரிய காந்திய கனவு. காந்தியத்தின் விரோதி என்று பேசப்படுகிற மோடி தான் இந்த காந்திய கனவை தன்னுடைய ஆட்சி காலத்தில் குஜராத்திலே கொண்டு வந்து சேர்த்தார்.